ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குணரத்னம் உமாரமணன். மிக முக்கியமாக வந்து இன்றைக்கு நம்ம வந்து வெற்றிகரமான வணிகத்தை அமைத்துக் கொள்வதற்கான அத்தியாவசியமான ஐந்து அஸ்திரங்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் இன்று பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், வணிகம் என்பது வெறுமனே ஒரு பொருளையோ அல்லது சேவையோ வழங்குகின்ற ஒரு விடயம் அல்ல. அது நமது ஒவ்வொருவருடைய கனவு, உழைப்பு, சிந்தனைகள் கலந்த ஒரு ஒரு மெஜிக்கான ஒரு பயணம். வெற்றிகரமான வணிகத்தை அமைக்க சில அடிப்படையான நுட்பங்கள் இருக்கிறது. அந்த நுட்பங்களை பின்பற்றுகின்ற போது நாம் எமது வெற்றிகரமான வணிகத்தை மிக சிறப்பாக கட்டமைத்துக் கொள்ளலாம். அந்த ஐந்து விடயங்களும் எவை என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக தெளிவான இலக்கு, கிளியர் கோல். நீங்கள் செய்ய விரும்புகின்ற வணிகத்தின் நோக்கம் நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாடிக்கையாளர்கள் யார், அவர்களுக்கு தேவையானதன் பின்னணி என்ன, எதற்காக நாங்கள் இந்த வணிகத்தை செயல்படுத்துகின்றோம் அல்லது ஆரம்பிக்கின்றோம், இந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பதை உங்கள் இலக்கை உருவாக்கும் முதல் கட்டமாக இருக்க வேண்டும். இரண்டாவது விடயம் சந்தை ஆய்வு, மார்க்கெட் ரிசர்ச். சந்தையில் உள்ள போட்டிகளையும் மக்களின் தேவைகளையும் நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது உங்களுடைய தயாரிப்பு, அதாவது நாம் தயாரிக்கின்ற தயாரிப்பு அல்லது சேவை எப்படி மற்றவர்களுக்கு போதுமானதாக இருக்கின்றது, உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு எந்த தரத்தை நாங்கள் வழங்க முடியும், சந்தையை முழுமையாக புரிந்து கொள்வதே நமது வணிகத்தின் நிலைத்தன்மைக்கு ஒரு மிகச்சிறந்த அடிப்படை ஆதாரம். வெற்றிகரமான வணிகத்தின் மூன்றாவது அஸ்திரம் நிதி மேலாண்மை, ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட். பணமாளிகை இல்லாமல் எந்த ஒரு வணிகமும் வெற்றி பெற முடியாது. முதலீட்டு பங்கை சரியாக நாங்கள் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்தவும் மாதாந்த மற்றும் வருடாந்த திட்டங்களை உருவாக்கவும் அத்தோடு இணைந்ததாக நிதி கட்டுப்பாடுகளை பேணுவது உங்கள் வணிகத்தினுடைய மேம்பாட்டுக்கு மிகச்சிறந்த ஒரு அஸ்திர அஸ்திரமாக அல்லது ஒரு மிகச்சிறந்த ஆதாரமாக இருக்கும். நான்காவது விடயம் வாடிக்கையாளர் தொடர்பு, கஸ்டமர் ரிலேஷன்ஷிப். வாடிக்கையாளர் ஒருவருடைய நம்பிக்கையை பெறுவதுதான் வணிகத்தினுடைய மிகச்சிறந்த அடிப்படை. அதாவது துரித சேவை, வாடிக்கையாளர்களின் தேவைகளை நாங்கள் உடனே நிறைவேற்றுவது மிக மிக அவசியமான ஒன்று. மன அருகான தொடர்பு, அவர்கள் கருத்துக்களை கேட்டு பொருத்தமான மாற்றங்களை நாங்கள் அவ்வப்போது செய்து கொள்ள வேண்டும். உங்கள் வாடிக்கையாளர்கள் நம்பிக்கையுடன் இருந்து கொண்டே இருந்தால் உங்கள் வணிகமும் நிச்சயம் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். அடுத்ததாக ஐந்தாவது விடயம் நவீன தொழில்நுட்பம், மாடர்ன் டெக்னாலஜி. நாங்கள் நவீன தொழில்நுட்பத்தை பிரயோகித்தால் அல்லது உபயோகித்தால் மட்டும்தான் நாங்கள் வேகமாக வணிகத்தை வளர்த்தெடுக்க முடியும். அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இணையதளம், சமூக ஊடகங்கள் மூலம் நமது வணிகத்தை மக்களிடம் நாங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும். அதேபோல் ஆட்டோமேஷன் டூல்ஸ், செலவுகளை குறைக்கின்ற தொழில்நுட்பங்களை நாங்கள் நிச்சயம் எங்களுடைய வணிகத்தில் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தொழில்நுட்பத்தில் முன்னேறினால்தான் நாங்கள் வெற்றிகரமாக வணிகத்தை தக்கமை தக வைத்துக் கொள்வதற்காக எமது போட்டியாளர்களை தாண்ட முடியும்.
வணிகம் என்பது ஒரு இலக்கை நோக்கிய பயணம். அது ஒரு நாளில் ஒருபோதும் வெற்றி பெறாது. நமது இலக்கை நாங்கள் தெளிவாக நிர்ணயித்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். அதே நேரம் நாம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களின் உழைப்பை அவர்கள் மதிக்க வேண்டும். நான் ஆரம்பத்திலே கூறியது போல வணிகம் என்பது வெறுமனே ஒரு பொருளையோ விற்பனை விற்பனை செய்வதற்கான ஒரு களமோ அல்ல. அது வந்து நமது ஒவ்வொருவருடைய உழைப்பு, கனவு, சிந்தனைகள் கலந்த ஒரு மெஜிக் மெஜிக் பயணம் அப்படின்னு தான் சொல்லலாம். எனவே இந்த ஐந்து விடயங்களையும் நாங்கள் தொடர்ச்சியாக இடைவிடாது பின்பற்றினால் வெற்றிகரமாக நமது வணிகத்தை நாங்கள் மிகச் சிறப்பாக முன்கொண்டு செல்லலாம். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.